Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க. அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். செப்டம்பர் மாதம் நவக்கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க, கன்னியில் கேதுவும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார், மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறி இருக்கு. குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறி இருக்கு. அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இரண்டுமே சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள், சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க, செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன, காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும். இப்போ நெருப்பு அணைஞ்சு போச்சுன்னா நெருப்பு அணையிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறோம், நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம். ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது இருந்தது. அந்த காலத்துலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது. அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும். காற்றால் ஏற்படக்கூடிய புயல், மழை, வெள்ளம், தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்க போகுது. அது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க, அதுவும் கடகத்தில் இருக்குது, அது நல்ல விஷயந்தான். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம், நம்ம இருக்க அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், சான்றோர்கள் எல்லாருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இளம் பெண்கள், சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சுக்கிரன் வந்து நீசப்பட்டு கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவுடன் சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார். இது பாரி இருக்கும்பொழுது சுக்கிரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். களவு, பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது, மாது, சூது சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும். வெளியூர், வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம். இப்போ கேட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது. அப்போது என்ன பண்ணணும்? அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும், நீதிமன்றம் இதுக்கு முன் வந்து தாமாக முன் வந்து விசாரித்து தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுதுதான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவலநிலை மாறும். இது பொதுவான கருத்தாக சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இது மாதிரி இந்த பொது பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வட்டிருக்கிறனாலையும் அவருடைய வீஷணம் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட நிறைய வரத்துக்கு வாய்ப்பு. கடல் நீர் உள்வாங்கும். உள்வாங்கினாலும் என்ன, அந்த மாதிரி ஒரு சுனாமி, ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு. நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்க போகிறது. நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகும். வெள்ளம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும். ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் ஏற்பட போகிறது. எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது.
நல்லது மட்டும் செயல்படுத்தணும், நல்லவங்களோட பழகணும். தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிக்கும். நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம். அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க. பார்த்தா அப்போ நீங்களும் தான், நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும். அதனால் தீய நட்பை அறவே விலக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. உக்கிரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி. பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம் இந்த நாளில். காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் வென்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள், நடைமுறைகள், காளிக்கு தேவையான நெய்வேத்தியம் செய்து அவளுக்கு கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும், ஆண்களுடைய இது மட்டுப்படும். காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி. அப்போது இப்போ ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளி தேவி வழிபாடு ரொம்ப உகந்துன்னு சொல்லி இந்த பொது பலன்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக 12 ராசிகளுடைய பலனை இப்போ பார்க்க போகிறோம். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மகர ராசிக்காரன் சொல்ல போகிறேன். மகர ராசிக்கு ஏற்கனவே குருவோட பயிற்சி நல்லாயிருக்கு. சனியோட பயிற்சியும் முடிவுற நிலைமையில தான். ஏழரை சனியில் முடிவுற நிலைமையில தான் இருக்குது. இப்போ சனி வக்கரம் பெற்றிருக்கனால அந்த பாதிப்பும் உங்களுக்கு இல்லை. அதனால் இந்த மாதத்தை நீங்கள் மகிழ்ச்சியாக வரவேற்க போகிறீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், எதிர்பாராத சந்திப்பு நிகழும், வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் அந்யோன்யமாக இருப்பாங்க எல்லோரும். வெளியூர் அடிக்கடி போயிட்டு வருவீங்க. பயணங்கள் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். பயணங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். கடன் கிடைக்கும், கடனை கொடுத்து முடிச்சிருவீங்க. சில கடன்கள் வந்து தள்ளி போகும், அதனால் பிரச்சனை வராமல் இருக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. நல்ல பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ள விஷயங்கள் நடக்கும். அதில் நீங்கள் சந்தோஷமாக மனநிலையை கழிக்க போகிறீங்க. அடிக்கடி கோயிலெலாம் போயிட்டு வர போகிறீங்க, அதுவும் நல்லதாக நடக்க போகுது. இது மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் தான் நடந்துட்டு வருது. இருந்தாலும் உங்களுக்கு குடும்பத்தில் சில பேர் ரொம்ப அந்யோன்யமாக நெருக்கமாக இருக்கிறவங்க, நெருங்கிய உறவு சொல்லுவோம் இல்லையா, அவங்க மூலமாக சில பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க எதாவது கேட்டு நீங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடாது, தட்டி கழிக்கணும். இல்லைன்னா எதனா ஒரு நல்ல வார்த்தை சொல்லி அதை சமாதானப்படுத்தணும். இல்லைன்னா அதனால் கொஞ்சம் மனசு அவங்க பாதிக்கப்பட்டு உங்கள் மேலே பொறாமப்பட்டு சில பிரச்சனைகள் உங்கள் மேலே வம்பு தும்பு சொல்லி வழக்கு போடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கு நீங்கள் கவனமாக வந்து பார்த்துக்கணும். இது இல்லாமல் குரு நல்ல விஷயமா நல்லா தான் இருக்கார் உங்களுக்கு. அவருடைய பயிற்சியில் நல்ல மனசு தெளிவாகும், எண்ணங்கள் தெளிவாக இருந்து சிந்தனை மேலோங்கி நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே நல்லது தான் நடக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்க போகுது.
அது இல்லாமல் உங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் எலும்பு சம்மந்தப்பட்டது, நரம்பு, ரத்தம் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதில் கொஞ்சம் சில நோய் நொடிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்து அனுபவித்து நடந்துக்குங்க. மனைவி வந்து ரொம்ப அன்பாக ஆதரவாக பார்ப்பாங்க. அவங்க வழி உறவும் உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க இந்த காலகட்டங்களில். அதை நீங்கள் ஏற்றுக்குங்க. கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்க போகுது. அவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் மறைமுக எதிரிகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போயிடுவாங்க. அவங்களே ஒரு நட்பு பாராட்டி வருவாங்க. இல்லைன்னா அவங்கள விட்டு விலகி போயிடுவாங்க. அரசாங்கத்துடைய தொடர்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த காலகட்டங்களில். அரசாங்கங்களுடைய சலுகைகள், உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அரசியல்வாதிகள் வந்து உயர்ந்த பதவிக்கு வருவாங்க. அவங்களுக்கு நல்ல லாபமான விஷயங்கள் நடக்கும். மக்களிடையே செல்வாக்கெல்லாம் கிடைக்கும், பிரபலமாவீங்க. அது இல்லாமல் சமூக சேவையில் பண்ணுறவங்களுக்கும் கிடைக்கும். ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் கண்டிப்பாக பிரபலமாக வைக்க போகிறீங்க. பேர் புகழ் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் ஆலயங்களுக்கு சென்றால் அங்கே உள்ள உழவார பணின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யலாம். ஒரு க்ளீன் பண்ணுறது, இல்லை நம்மளால் பண்ண முடியல அதுக்கு உண்டான பணம் கொடுக்கலாம். சுத்தம் பண்ணுறது, வெள்ளை அடிக்கிறது, பொருட்களை கழுவி வைக்கிறது, கோவிலை வந்து வழிபாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வைக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணலாம். கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாமே செஞ்சாலே உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு பெரியவனுடைய தொடர்பு மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். உங்கள் குடும்பம் மேன்மையேறும். உங்களுக்கு தேவையான உதவிகள் அவங்க மூலிமா கிடைக்கும். உங்கள் மனைவிக்கு ஏதாவது வேலைக்கு எதிர்பார்த்துருப்பீங்க, அது கிடைக்கும். பிள்ளைகளுக்கு படிப்புக்கு எதிர்பார்த்துருப்பீங்க, மேல் படிப்புக்கு எதிர்பார்த்துருப்பீங்க, அதெல்லாமே உதவிகள் கிடைக்கும், அந்த மனிதர் மூலிமா கிடைக்கும். அது இல்லாமல் வெளிநாட்டு தொடர்பும் ஏற்படும் உங்களுக்கு, அவங்க மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள்னு பார்க்கும்போது சிவனை வழிபட்டு வாருங்க. சிவன் வந்து அவங்ககிட்ட கோயில் போனீங்கன்னா அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. விடிகாலையில் இரவில் சிவனை நோக்கி தியானம் பண்ணிட்டு வாங்க. ஓம் நம சிவாயா, சிவாய நம இப்படி சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லா நடக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப நல்லது. சனிக்கிழமையில் பண்ணிட்டு வாங்க. அவருக்கு வெற்றிலை மாலை போட்டு வழிபட்டு வாங்க. வெண்ணெய் காப்பு சாத்திவாங்க. அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கும் இப்போ முடிய போகிறதுனால சனீஸ்வர பகவானுக்கும் கோயிலுக்கு போயிட்டு எள் தீபம் போட்டு வணங்கிட்டு உடல் ஊனமுற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் உடம்பு சரியாமல் போனவங்க, உடல் ஊனமுற்றவங்களுக்கு இவங்களாம் தான தர்மம் பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆடைகள் கேட்டாங்கன்னா அது வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இது இல்லாமல் மகராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக அது வாழ்க்கையில் வாய்ப்பு என்பது எப்பவுமே ஒரு முறை தான் வரும். அதை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலின்னு சொல்லப்படுது. அதனால் அதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை வாழும். ஆணாக பெண்ணாக இருந்தாலும் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. பெரும்பாலும் பெண்கள் கை ஓங்கி இருக்க போகுது இந்த மகராசிக்காரங்களுக்கு. நான் சொன்ன இந்த இறை வழிபாடு பரிகாரங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த செப்டம்பர் மாத பலன் எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஏற்றமாக தான் இருக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, விலங்குகளுக்கு வந்து உணவளிச்சுட்டு வாங்க. அதுக்கு நம்ம விலங்குகளை காட்டில் போய் பார்க்க முடியாது. அப்போது இந்த உயிரியல் பூங்கான்னு சொல்கிறோம், விலங்குகள் எல்லாமே அடைக்கப்பட்ட இடமா சொல்லப்பட்டிருக்கு. அங்கே போயிட்டு உங்களுக்கு எந்த விலங்குக்கு பிடிக்குதோ அங்கே அந்த விலங்குக்கு வந்து உணவு நீர் கொடுத்துட்டு வரலாம். இல்லைன்னா காசு கொடுத்தா கூட அவங்க காசு வாங்கிக்கணும், அவங்களுக்கு அதுக்கு உண்டான செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. அது மூலிமா நல்ல லாபங்கள் ஏற்படும். இது இல்லாமல் நாய்கள், மாடு, காகம் இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் அதுக்கெலாம் உணவு கொடுத்துட்டு வரலாம். எல்லாத்தையும் ஜீவராசிகள் பொதுவாக கொடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நன்மை நடக்கும். அது இல்லாமல் பெரும்பாலும் நீங்கள் காகத்துக்கு வந்து அடிக்கடி உணவு வச்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது இப்போ உள்ள காலகட்டங்களில். அப்போது சனீஸ்வரனுடைய மனம் குளிர்ந்து அவருடைய வாகனமான காக்கைக்கு வைக்கும்போது உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். முன்னோர்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அவங்களுக்கு திதி கொடுத்துட்டு வாங்க. இல்லைனாக்கா அமாவாசையில் கொடுத்துட்டு வரலாம். அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கெல்லாம் போய் அவங்களுக்கு வழிபாடு செஞ்சுட்டு பண்ணிட்டு வந்தால் இன்னும் பெரிய விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.